அனைவருக்கும் வணக்கம். 6, 15, 24 என்ற தேதிகளில் பிறந்தவர்களா நீங்கள், உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு தானாக நடக்க போகும் நல்லது என எப்பேற்பட்ட விஷயங்களை உருவாக்கி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, பொதுவாகவே இயற்கையிலே 6 என்ற கூட்டுத்தொகையை கொண்ட 6, 15, 24 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் சுக்கிரனின் சாராம்சத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக பார்க்கப்படுகின்றனர். எனவே இவர்கள் யாராக இருந்தாலும் மிக பெரிய அளவில் கனிவான பேச்சை வெளிப்படுத்தி மிக பெரிய அளவிலான பிரச்சனைகளை கூட துணிச்சலாக நயமாக வெற்றி பெறுவதற்கான யோகம் இவர்களுடைய அணுகுமுறையில் மிக அதீதமாக கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த 2025 நிச்சயமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது 2025 என்பது 2 கூட்டல் 0 கூட்டல் 2 கூட்டல் 5 என இந்த 4 எண்களையும் கூட்டினால் 9 என்ற எண்ணானது கிடைக்கிறது. 9 என்பது செவ்வாயின் ஆதிக்கம் கொண்ட எண்ணாக பார்க்கப்படுதுங்க. 2 என்பது சந்திரனின் எண்ணாக 2 முறை இடம்பெற்றிருக்கிறது. 5 என்பது புதனின் எண்ணாக பார்க்கப்படுகிறது. 2 சந்திரன்கள் ஒரு புதன் இணைந்து செவ்வாயின் சாராம்சத்தை வெளிப்படுத்துவதால் இந்த 2025இல் சுக்கிரனின் ஆளுமையில் பிறந்த 6, 15, 24 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு மிக அபரிவிதமான வாய்ப்புகள் புகழின் உச்சத்தை அடையக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக இந்த 2025ஆம் ஆண்டில் அரசியல் மற்றும் கலைத்துறையில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்களையும் மிக சிறப்பான நகர்வுகளையும் தாமாக உருவாக்கி கொள்வதற்கான அற்புதமான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. எனவேதான் மிக பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் விலகி மிக சிறப்பான அற்புதமான நல்ல வாய்ப்புகளை நிறைவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். மங்களகாரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய உயரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்த ஆண்டாக பார்க்கப்படுவதால் உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஒற்றுமை தாமாக உருவாகுவதற்கான யோகம் நிறைவாக உண்டுங்க. பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஏற்பட்ட மனஸ்தாபம் சங்கடம் நீங்கி உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஒற்றுமை நிறைவாக பிறப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் 6, 15, 24 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு நிறைவாக கிடைக்கப் போகிறது. இந்த தருணத்தில் வருமானம் திருப்திகரமாக 2025ஆம் ஆண்டில் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் சுக்கிரனின் ஆளுமை கொண்ட 6 என்ற எண்ணில் பிறந்தவர்களுக்கு உண்டு. உடல் உபாதைகள் மிகப்பெரிய அளவில் கட்டுக்குள் இருப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்க போகுதுங்க. வீண் விரய செலவுகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை விட முற்றிலுமாக விலகக்கூடிய ஒரு சிறந்த ஆண்டாக 2025 அமைய போகிறது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த தேவையற்ற வீண் வாக்குவாதங்கள், சங்கடங்கள் போன்றவை இந்த தருணத்தில் நிச்சயமாக மறையும். அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய சிறு முயற்சி கூட திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான நல்ல சுப நிகழ்வுகளை இந்த 2025 சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்த 6, 15, 24 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு மங்களகாரகனின் ஆதிக்கம் நிறைவாக கிடைப்பதால் காதல் திருமணம் செய்வதற்கான யோகமும் நிறைவாக உண்டு. நல்ல வரன் கிடைத்து நிச்சயிக்கப்பட்ட திருமணமும் சிறப்பாக கைகூடுங்க. திருமண வயது வந்த ஆண் பெண் என இருவருக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு மங்களகரமான ஆண்டாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக தாமாக உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. நீண்ட வருடமாக திருமண வரன் அமையவில்லை என பல ஆண்டுகள் திருமண வயதை கடந்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் மிக சிறப்பாக தாமாக இந்த தருணத்தில் நல்ல வரன் அமைவதற்கான யோகம் மிக சிறப்பாக உண்டு. இது மட்டுமல்லாது மென்மையாக உத்தியோக ரீதியான பணிகளை கையாளுவதால் அதில் இருக்கக்கூடிய சங்கடங்களை சாதுரியமாக களைந்து சௌகரியமான ஒரு சூழ்நிலையை இந்த 2025 6 என்ற தேதியில் பிறந்தவர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக மிக சிறப்பாக கை கொடுக்கிறது. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்கிறவர்களுக்கு எளிதில் நல்ல வேலை வாய்ப்பு சாதகமாக அமையும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளை பொறுத்தவரைக்கும் அதீதமான மாற்றங்களை நிறைவாக சந்திக்கலாம். தொழிலில் உத்தியோகத்தை விட்டுவிட்டு புகழின் உச்சத்தில் இருக்கக்கூடிய நிலையை விட்டுவிட்டு மற்றொரு தொழில் துவங்குவதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்கிறது. அப்படி துவங்கக்கூடிய தொழில் மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது உங்களது வளர்ச்சியையும் பல மடங்கு உயர்த்துவதற்கான முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கிறது. எனவே 6, 15, 24 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் துணிந்து அது போன்ற முயற்சிகளை மேற்கொள்ளலாம். தொழில்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் நிறைவாக இந்த தருணத்தில் அமையும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் கலைத்துறையின் ஆளுமை கொண்ட சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்கு இயல்பாகவே கலைத்துறை ரீதியான மோகம் உண்டு. அந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கனகச்சிதமாக 2025 அமைவதற்கான யோகம் உண்டு. புத்துயிர் பெறக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் மிக சிறப்பாக அமையும். அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் நல்ல வாய்ப்பு நிறைவாக உண்டு. மாணவர்களின் கல்வியை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் நிறைந்த ஒரு ஆண்டாக 2025 கல்வி சார்ந்த பணிகளில் அமைய போகிறது. விவசாய துறையை ஆளுமையாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் ஆதிக்கத்தில் 2025 அமைவதால் மற்ற துறைகளை காட்டிலும் தாமாக நல்ல வளர்ச்சியை விரைவாக சந்திக்கக்கூடிய மிக முக்கியமான துறையாக விவசாயத்துறை அமைய போகிறதுங்க. விவசாயத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு மிக பெரிய அளவிலான வரவேற்பு தாமாக உருவாகுவதோடு மட்டுமல்லாது அந்த வாய்ப்புகளும் எண்ணிக்கையும் கணிசமாக உயர்வதற்கான முதன்மையான யோகம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. புதிய விளைநிலங்கள் வாங்கி விவசாயம் சார்ந்த பணிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் நல்ல வளர்ச்சி நிச்சயம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் எதை செய்தாலும் கலைநயத்துடன் சிறப்பாக கையாளக்கூடிய அற்புதமான ஆண்டாக 2025 பெண்மணிகளுக்கு அமைய போகிறது. மேலும் குறிப்பாக 6 என்ற தேதியில் பிறந்தவர்களை பொறுத்தவரைக்கும் அமோகமான கலைத்துறை ரீதியான வளர்ச்சியை தாமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த 2025 அமைய போகிறது. 15 என்ற எண்ணில் பிறந்தவர்கள் சூரியன் மற்றும் புதனின் சாராம்சத்தை இணைத்து சுக்கிரனை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். எனவே இவர்களுடைய சந்தேகம் இந்த ஆண்டு நிச்சயமாக விலகி மனதில் தெளிவு பிறப்பதோடு மகிழ்ச்சியான சூழல் அமைவதற்கான முதன்மையான யோகம் அத்தனை விதமான பணிகளிலும் 15 என்ற தேதியில் பிறந்தவர்களுக்கு மிக சிறப்பாக அமைய போகிறது. 24 என்ற தேதியில் பிறந்தவர்கள் சந்திரன் மற்றும் ராகுவின் சாராம்சத்தை இணைத்து சுக்கிரனை வெளிப்படுத்தக்கூடிய எண்ணாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்துல தாமாகவே புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல சந்தர்ப்பங்கள் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான வாய்ப்புகள் தாமாக உருவாகும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த 2025 மிக சிறந்த ஆண்டாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக 6, 15, 24 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை தொடர்ந்து 9 வாரங்கள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள சிவன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் சிக்கல்களும் தவிடுபொடியாகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக 6, 15, 24 ஆகிய தேதிகளுக்கு 2025 ஆண்டு பிறந்தவர்களை அமோகமாக மாற்றிக் கொடுப்பதோடு தாமாக நல்ல வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும்.